ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தனது ரெஜிஸ்டரை நன்றாக வைத்து கொள்வதற்காக எப்படிப்பட்ட கவனத்தை அவசியம் வைக்கணும்னு பாபா கேட்குறாங்க. பதில், மனம், சொல், கர்மத்தின் மூலம் யாருக்காவது துக்கம் கொடுத்தேனா என்பதில் கவனம் வைக்கணுங்கிறாங்க பாபா. தனது சுபாவம் மிகவும் நன்றாகவும் இனிமையாகவும் இருக்கணும். மாயா காது மூக்கை பிடித்து வசமாக்கி பிறருக்கு துக்கம் ஏற்படுவது போல எந்த காரியத்தையும் செய்ய வைக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. ஒருவேளை துக்கம் கொடுத்தால் மிகவும் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும், ரெஜிஸ்டரும் கெட்டு போயிடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு நினைவு யாத்திரை எப்படி இருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. எதன் மூலம் பாவகர்மம் ஏற்படும்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் பார்த்தீங்கன்னா, இரவு பகலாக எவ்வளோ முடியுமோ நினைவில் இருங்கன்னு பாபா சொல்கிறாரு. பக்தி மார்க்கத்திற்கான யாத்திரை கால்களின் மூலம் செய்யப்படுகிற செய்யப்படுவதால் மிகவும் களைப்படைகிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நடந்து போயெல்லாம் பக்தி செய்கிறாங்களோ அதனால் களைப்படைகிறாங்களாம். இங்கு நீங்கள் அமர்ந்து கொண்டு நினைவு யாத்திரையில் இருக்கிறீங்க. தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும் எனவும் தந்தை சொல்கிறாரு. அசுர அவகணங்களை அழித்திடுங்க. எந்த விதமான அசுர காரியமும் செய்யக்கூடாது. இதன் மூலம்தான் பாவகர்மம் ஏற்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எதை உயர்வாக புரிந்துள்ளனர் என பாபா அதை பற்றி கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் பக்தியை மிகவும் உயர்வாக புரிந்திருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. பலவிதமான பக்தியெல்லாம் செய்கிறாங்க. அவை அனைத்துமே ஸ்தூல விஷயங்களாக இருக்குது. சூட்சுமமான விஷயம் எதுவுமே இல்லை. இப்போது அமர்நாத் யாத்திரைக்கு ஸ்தூலமாகலாம் போகிறாங்க. அங்கும் லிங்கம்தான் இருக்குது. யாரிடத்தில் செல்கிறோம் என்பது கூட மனிதர்களுக்கு தெரியலை. இப்போது நீங்கள் குழந்தைங்க வேற எங்கும் அலைந்து சிரமப்பட மாட்டீங்கிறாங்க பாபா. புதிய உலகத்திற்காக நாம் படிக்கிறோம் என்பதை நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கிறீங்க. அங்கே சத்யுகத்தில் இந்த வேதம், சாஸ்திரம், பக்தி போன்றவையெல்லாம் இருக்காது. அங்கு சுகம் மட்டும்தான் இருக்கும். எங்கே பக்தி இருக்குதோ அங்கு துக்கம்தான் இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதனால் மனிதர்கள் இருட்டில் வந்துவிட்டார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது பழைய துக்கமான உலகமாக இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. மனிதர்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது. கலியுகத்தின் ஆயுட்காலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் என சொன்னதுனால அப்பாவி மனிதர்கள் இருட்டில் வந்துட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த விஷயத்தில் நமது மகிழ்ச்சியானது முற்றிலும் அதிகரிக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நடைமுறையில் நமது பாபா நமக்கு ராஜயோகம் கற்பிக்கிறாருங்கிறத புரிந்து கொள்றதுல உங்களில் கூட வரிசைப்படி தான் இருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. வக்கீல், இன்ஜினியர் போன்றோர் அந்த துறையை சேர்ந்தவர்களிடம் புத்தியை வைத்திருப்பாங்க. படிப்பவர்கள் டீச்சரை நினைவு செய்வாங்க. வக்கீல் சம்பந்தப்பட்ட கல்வியின் மூலம் மனிதர்கள் வக்கீல் ஆகுறாங்க. ஆனால் இது ராஜயோகமாக இருக்குது. நமது புத்தியின் தொடர்பு பரமபிதா பரமாத்மாவிடம் இருக்குது. இந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது முற்றிலும் அதிகரிக்கணுங்கிறாங்க பாபா. மிகவும் இனிமையாக இருக்கணும், சுபாவமும் மிகவும் நன்றாக இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட டீச்சர், நம்முடைய வேலை என்ன என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவபாபா எப்பொழுதாவது யாருக்காவது துக்கம் தருகின்றாரா? அதே மாதிரி லௌகீக டீச்சரும் கல்வி கொடுக்குறாரு, துக்கம் தருவதில்லை இல்லையா? ஆனால் குழந்தைங்க சரியாக படிக்கலைன்னா ஏதாவது தண்டனை கொடுப்பாரு. இன்றைய காலங்களில் அடிப்பதற்கான விதிமுறைகளையும் கூட நீக்கிட்டாங்கங்கிறாங்க பாபா. நீங்களும் ஆன்மீக டீச்சராக இருக்கிறீங்க. உங்களுடைய வேலை படிக்க வைப்பது மற்றும் கூடவே நன்னடத்தைகளை கற்றுத்தருவது. நன்கு படித்து எழுதி வந்தால் உயர்ந்த பதவி அடைவீங்க. படிக்கவில்லை என்றால் தேர்ச்சி பெற மாட்டீங்க. இந்த தந்தையும் தினமும் வந்து கற்பிக்கிறாரு, நல்ல நன்னடத்தையும் கற்றுத்தர்றாரு. கற்றுத்தருவதற்காகவே கண்காட்சி போன்ற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குதுன்னு பாபா நாம் அலௌகீக டீச்சர்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஞானம் மற்றும் பக்தி என்பது என்னன்னு பாபா கேட்குறாங்க. இந்த பக்கத்தில் ஞானமும் அந்த பக்கத்தில் பக்தியும் இருக்குது. ஞானத்தின் மூலம் சொர்க்கமும் பக்தியின் மூலம் நரகமும் ஏற்படுதுங்கிறாங்க பாபா. அதனால் ஞானம் மற்றும் பக்தி என்பது சொர்க்கம் மற்றும் நரகம்னு தெளிவாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் உண்மையான மகாரதிகள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மிகவும் நல்ல மகாரதிகள் கூட பலகீனமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இன்னாரிடம் ஞானம் நன்றாக இருக்குது, எனவே இவர்கள் மகாரதிகள்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அவர்களை குதிரைப்படை, காலாட்படை என பாபா சொல்கிறாரு. யார் நினைவில் நன்றாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் மகாரதிகள். எழுந்தாலும் அமர்ந்தாலும் நினைவில் இருக்கிறதுனால பாவங்கள் அழிந்திடும், பல பாவனம் ஆயிடுவீங்கிறாங்க பாபா. இல்லைன்னா தண்டனை அடைய வேண்டியதாக இருக்கும், தாழ்ந்த பதவி ஏற்படும். எனவே சார்ட் எழுதினால் உங்களுக்கு நல்லா தெரியுங்கிறாங்க பாபா. நானும் கூட முயற்சி செய்து வர்றேன்னு பிரம்ம பாபாவும் சொல்கிறாருங்கிறாங்க பாபா. அதனால் மகாரதிகள் கூட சில சமயம் பலகீனமாக ஆயிடுறாங்கன்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாயா எப்படி பலவிதமாக வருகின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, குழந்தைங்களுக்கு அடிக்கடி புத்தி வேறு பக்கம் சென்று விடுது. பாபாவுக்கு நிறைய கவலைகள்லாம் இருக்குது. நீங்கள் மிகவும் வேகமாக முன்னேறி செல்ல முடியும்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் தனது நடத்தைகளையும் திருத்தி கொள்ளணுங்கிறாங்க. தூய்மையாக இருந்து பிறகு விகாரத்தில் விழுந்து விட்டால் வருமானத்தில் நஷ்டம் ஏற்பட்டு விடும். யார் மீதாவது கோபப்பட்டாலோ உப்பு தண்ணீர் போன்று ஆனாலோ அசுரராக ஆகிவிடுவீங்கிறாங்க பாபா. பலவிதமான மாயாலாம் இந்த மாதிரி வருது. இன்னும் யாரும் சம்பூர்ணமாக ஆகலைங்கிறாங்க பாபா. பாபா முயற்சி செய்ய வைக்கிறேன்னு சொல்கிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் யார் பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவையில் ஈடுபட வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குமாரிகளுக்கு மிகவும் சகஜமாக இருக்குங்கிறாங்க பாபா. இதில் தனது மன உறுதி வேண்டுங்கிறாங்க. மனதுக்குள்ள சத்தியமாக இருக்கணும். ஒருவேளை வேறு யாரிடத்திலாவது மனவசமானால் பிறகு முயற்சி செய்ய முடியாதுங்கிறாங்க பாபா. குமாரிகளும் தாய்மார்களும் பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவையில் ஈடுபடணுங்கிறாங்க பாபா. இதில் தான் உழைப்பும் இருக்குது. உழைப்பின்றி எதுவுமே கிடைக்காது. உங்களுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கு ராஜ்யம் கிடைக்கிறது எனில் எவ்வளவு உழைப்பு செய்யணுங்கிறாங்க பாபா. அதனால் பாரதத்தை சொர்க்கமாக்கும் பணியில் குமாரிகளும் தாய்மார்களும் ஈடுபடணும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்படிப்பட்ட குழந்தைகள் மட்டுமே அசரீரி பயிற்சி செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அதிர்ஷ்டசாலி குழந்தைங்க மட்டும்தான் சரீர உணர்வை மறந்து தன்னை அசரீரி என புரிந்து கொண்டு கு தந்தையை நினைவு செய்வதற்கான முயற்சி செய்ய முடியுங்கிறாங்க பாபா. குழந்தைகளே, நீங்கள் சரீர உணர்வை விட்டு விடுங்கள்னு தினந்தோறும் தந்தையும் சொல்கிறாரு. நாம் அசரீரி ஆத்மாக்கள் இப்பொழுது வீடு திரும்பணும், இந்த சரீரத்தை இங்கேயே விடணும். எனவே நிரந்தரமாக தந்தையின் நினைவில் இருந்து கர்மாதீத்த நிலை அடைந்தாதான் அவ்வாறு சரீரத்தை விட முடியுங்கிறாங்க பாபா. இது புத்திக்கான விஷயமா இருக்குது. ஆனால் அதிர்ஷ்டம் இல்லை என்றால் முயற்சி செய்ய முடியாதுங்கிறாங்க பாபா. அதனால் அதிர்ஷ்டசாலி குழந்தைங்க மட்டும்தான் சரீர உணர்வை மறந்து தன்னை அசரீரின்னு உணர முடியும்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்முடைய வாயிலிருந்து எந்த வார்த்தைகள் வரக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பகவானை அடைய பக்தி செய்கிறாங்க. பக்தி செய்வது என் மிகவும் நல்லது. அதிகமாக பக்தி செய்தால் பகவான் கிடைப்பார் மற்றும் சத்கதிக்கு அழைத்துட்டு போவார்னு நினைக்கிறாங்க. இப்பொழுது உங்களுடைய பக்தி முடியுதுங்கிறாங்க பாபா. ஹே ராமா, ஹே பகவானே என்ற பக்திக்கான வார்த்தைகள் உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடாது. இந்த விஷயத்தை நிறுத்தணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த விஷயம் நமது புத்தியில் இருந்தால் மகிழ்ச்சி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களில் கூட அனைவருக்கும் தாரணை செய்ய முடியலைங்கிறாங்க பாபா. இந்த எண்பத்தி நாலு பிறவி சக்கரம் புத்தியில் இருந்தால் மகிழ்ச்சி இருக்குங்கிறாங்க. நம்மை அழைத்து செல்ல இப்போ பாபா வந்திருக்கிறாரு. உண்மையான அன்பான நாயகன் வந்திருக்கிறாரு. யாரை நாம் பக்தி மார்க்கத்தில் மிகவும் நினைவு செய்து வந்தோமோ அவரே நம்மை அழைத்து செல்ல வந்திருக்கிறாரு. அமைதி என்றால் என்னவென்று யாருக்குமே தெரியலை. ஆத்மாவின் சொரூபமே அமைதியாக இருக்குது. இந்த சரீரம் ஆத்மாவுக்கு கிடைத்த பிறகு கர்மம் செய்யுது. அமைதி கடலாக தந்தையே இருக்கிறாரு. அவரே அழைத்துட்டு போக வந்திருக்கிறாரு என்ற எண்ணம் இருந்துச்சுன்னா நமக்கு மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இனிமையான வீட்டை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை அனைவருக்கும் அமைதியை தர்றாரு. சித்திரத்தில் சங்கம யுகத்தை பற்றி காட்டுங்க. இந்த நேரம் அனைவரும் அசாந்தியாக இருக்கிறாங்க. சத்யுகத்தில் இவ்வளோ தர்மங்கள் இருக்கிறதில்ல. மற்றவர்கள் சாந்தியில் சென்றுடுவாங்க. பரந்தாமத்தில் மிகுந்த அளவில் அமைதி கிடைக்கும். உங்களுடைய ராஜ்யத்தில் அமைதியும் சுகமும் இருக்கும். உங்களுக்கு சத்யுகத்தில் தூய்மை, சுகம், அமைதி இவை அனைத்துமே இருக்கும். இனிமையான வீடு தான் முக்திதாமம்னு சொல்லப்படுது. அங்கே பதீத்தமான துக்கமான ஆத்மாக்கள் இருக்க மாட்டாங்க. சுகம் துக்கத்திற்கான விஷயம் அங்கு இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் மனிதர்களுக்கு இனிமையான வீட்டை பற்றி நன்கு புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குமாரிகள் லௌகீக தாய் தந்தையிடம் எப்படி தைரியமாக பேசணும்னு பாபா யுக்தி சொல்கிறாங்க. அதுக்கான பதில், எப்பொழுது குமாரிகள் சேவை களத்துக்கு வர்றாங்களோ அப்பொழுது உங்களுடைய சேவை வளர்ச்சி அடையுங்கிறாங்க பாபா. தங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர் உப்பு தண்ணீர் போன்று ஆகாதீங்க. அங்கு சிங்கமும் ஆடும் ஒன்று சேர்ந்து தண்ணீர் குடிக்கும். அங்கே ஒவ்வொரு பொருளையும் பார்த்தாலே உள்ள மகிழ்ச்சி அடையும். ஆக நாம் அப்படிப்பட்ட உலகத்திற்கு செல்லுகிறோம் என்பதும் உங்களுக்கு தெரியும். பெயரே சொர்க்கமாக இருக்குது. இப்பொழுது நாங்கள் அங்கே செல்வதற்கு தயாராகிறோம். ஆகவே அவசியம் தூய்மையாகணும்னு குமாரிகள் லௌகீக தாய் தந்தையிடம் சொல்லணும். காமம் மிகப்பெரிய எதிரின்னு தந்தை சொல்கிறாரு. இப்பொழுது நான் யோகியாக ஆகின்றேன், எனவே பதித்த நிலையை அடைய மாட்டேன் என தைரியமாக சொல்லணும். அப்படிப்பட்ட குமாரிகள் உருவாகிவிட்டால் அதன் பிறகு சேவை எவ்வளவு சீக்கிரமாக நடக்கும்னு நீங்களே பாருங்கன்னு பாபா குமாரிகள் எப்படி தனது தாய் தந்தையிடம் பேசி யுக்தியாக பேசணும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு மாயாவின் ராயல் ரூபத்தை பற்றியும் மாயாஜித் ஆவதை பற்றியும் பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, என்னுடைய முயற்சி, என்னுடைய கண்டுபிடிப்பு, என்னுடைய சேவை, என்னுடையது தோன்றுவது, என்னுடைய குணங்கள் நன்றாக இருக்கிறது, என்னுடைய நிர்ணய சக்தி அதாவது பகுத்தறியும் சக்தி நன்றாக இருக்கிறது. இந்த என்னுடைய என்ற தன்மை தான் ராயலான மாயாவின் ரூபங்கிறாங்க பாபா. மாயா அப்படிப்பட்ட தந்திரம் செய்யுது, அது உன்னுடையதையும் என்னுடையதாக மாற்றி விடுதுங்கிறாங்க பாபா. ஆகையினால இப்பொழுது அப்படிப்பட்ட பலவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராகி ஒரு பாபாவின் தொடர்பில் வந்துவிட்டால் மாயாஜித் ஆகிவிடலாம். மாயாஜித் ஆவதுதான் இயற்கையை வென்றவர் ஆவது. உலகத்தை வென்றவர் மற்றும் பூமியை வென்றவர் ஆகுறாங்க. அவர்கள் ஒரு நொடியில் அசரீரி ஆகுக என்ற கட்டளையை எளிதாகவும் இயல்பாகவே செயலில் ஈடுபடுத்த முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு யார் உலகத்தை மாற்றம் செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, யார் எதிர்மறையானவற்றை நேர்மறையாக மாற்றி விடுகிறார்களோ அவர்கள்தான் உலகத்தை மாற்றம் செய்ய முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எப்பொழுது கடின உழைப்பு மற்றும் முயற்சியிலிருந்து விடுபட முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களுடைய சுயஸ்வரூபம் தூய்மையாகும். சுய தர்மம் என்றால் ஆத்மாவின் முதன்மையான தாரணை தூய்மையாக இருக்குது. சுய தேசம் தூய்மையான தேசமாகும். சுயராஜ்யம் தூய்மையான ராஜ்யம் ஆகும். சுயத்தின் நினைவு சின்னம் மிகவும் தூய்மையான பூஜ்ய நிலையாகும். கர்மேந்திரியங்களின் அனாதி அதாவது பரந்தாம நிலையை சொல்கிறாங்க பாபா. சுபாவம் சுகம் தரக்கூடியதாக இருக்குது. இதை மட்டுமே எப்பொழுதும் நினைவில் வைத்தீர்கள் என்றால் கடின உழைப்பு மற்றும் முயற்சியிலிருந்து விடுபட்டு விடுவீங்கங்கிறாங்க பாபா. தூய்மையை வரதானத்தின் ரூபத்தில் தாரணை செய்து விடுவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.